Hello friends, இன்றைக்கி நாம் பெங்களூர் ஸ்பெஷல் பிசிபேல்லா பாத் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். தக்காளி, கேரட், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி. அவ்வளோதாங்க. இது மட்டும் தான் தேவையா அப்படின்னு கேட்டுறாதீங்க, இன்னும் கொஞ்சம் பொருட்கள்லாம் வந்து இருக்குது. இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்க. சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ சின்ன வெங்காயத்தில் இந்த மாதிரி வந்து தோலை மட்டும் நீக்கி வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. ஜஸ்ட்டு தோலை மட்டும் நீக்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து வெள்ளைப்பூடு வந்து பிடிக்கும் அப்படின்னா இது கூட வந்து வெள்ளைப்பூண்டு வந்து எடுத்துக்கிறோங்க. அதாவது ஹாஃப் பங்கு சின்ன வெங்காயத்துடைய அரை பகுதி வந்து வெள்ளைப்பூண்டு எடுத்துக்கிறோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி வச்சதுக்கப்புறமா வந்து கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுட்டு, நிறையாலாம் எண்ணெய் ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. இதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினாவே வந்து போதும். இந்த நம்ம நறுக்கி தோல் நீக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அந்த சின்ன வெங்காயத்தை அது கூட போட்டு நல்லா வந்து வதக்குங்க. இது வந்து ரொம்ப வறுக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைங்க. கொஞ்சமாக வந்து வதக்குனீங்கன்னாவே வந்து போதுமான அளவு. இது கூடவே வந்து நம்ம வந்து மல்லியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மல்லி வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பம் தான், நீங்கள் போட்டால் போடுங்க, இல்லைன்னா கூட விட்டுடலாம். நான் வந்து மல்லி போடுறது எதுக்கு அப்படின்னா இன்னுமே வந்து ஸ்மெல்லு இது கூடவே வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் மல்லி வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து மிளகு போட்டுக்கலாம். மிளகு ஒரு கால் ஸ்பூன் வந்து ஜீரகம் அது போட்டு வந்து வதக்கிங்க. எப்போயுமே வந்து எ எந்த பொருளையும் நிறையா போடாதீங்க. நிறையா போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வை டேஸ்ட் வைஸ் என்ன ஆகும் அப்படின்னா சுத்தமாக வந்து மாறிடும். இப்போ இந்த பச்சை மிளகாவையும் அதிலே போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஏன்னா ஜீரகம்லாம் வந்து கொஞ்சமாக போட்டால் தான் அந்த ஸ்மெல்லு வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து எது எந்த பொருளையுமே வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்கள், அதான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்குள்ள நறுக்கி வச்ச கேரட் அண்டு உருளைக்கிழங்கு ரெண்டையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து கேரட் உருளைக்கிழங்கு போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் தக்காளியை கூட போட்டு வதக்கிடலாம், அது வந்து உங்கள் விருப்பம். நான் வந்து ஃபைனலாக தான் வந்து தக்காளியை வந்து போட்டேன். தக்காளியை போட்டதுக்கு அப்புறமா வந்து தேவையான அளவு உப்பு வந்து அதிலே போட்டுட்டு நம்ம வந்து வதக்கிக்கலாம். இது வந்து நம்ம ரொம்ப நேரம்லாம் வதக்கலாம் போகிறதில்ல. ஜஸ்ட் வந்து இதனுடைய பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம், அதுவே போதும். அதுக்கு முன்னாடி தண்ணியும் நம்ம ஊற்ற போகிறதில்ல. இப்போ வந்து நம்ம வந்து உப்பை வந்து ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த இதுலேயே நீங்கள் எவ்வளோ தேவையான அளவு உப்பு வந்து இப்போயே வந்து நீங்கள் போட்டுருங்க. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையை இந்த ஸ்டேஜில் வந்து போட போகிறோம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா கருவேப்பிலை முதலே போட்டோம் அப்படின்னா அது வந்து ஸ்மெல்லு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறமா வந்து போட்டு பாருங்கள், இன்னும் வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம ஃபைனலாக எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ எல்லாம் வதங்கிருச்சு. நாம் வந்து கருவேப்பிலையும் வந்து இது கூட ஆட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதுக்கு தேவையான அரிசி ப்ளஸ் பருப்பு ரெண்டையும் தான் வந்து நம்ம எடுக்க போகிறோம். இப்போ வந்து அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுக்கிறீங்க அப்படின்னா பருப்பு வந்து ஹாஃப் டம்ளர் எடுங்க. இல்லை அப்படின்னா கூட ஒரு கா கா டம்ளர் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் மாறிடும். அதுக்காக எப்பயுமே வந்துட்டு ஒரு டம்ளர் வந்து அரிசி அப்படின்னா ஹாஃப் டம்ளர் வந்துட்டு நீங்கள் பருப்பு இதை எடுத்துக்கோங்க. இதுக்கு இன்றைக்கி நான் வந்து குதிரவாளி ரைஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். குதிரவாளி புழுங்கல் அரிசி. நீங்கள் வந்து குதிரவாளியே பச்சரிசி இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் என்ன ரைஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கேன் அப்படின்னா நாலு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றணுங்க. அதான் வந்து கரெக்டான பக்குவமாக இருக்கும். கூட கொஞ்சம் நீங்கள் தண்ணி கூட ஊற்றலாம். அதை வந்து நீங்கள் வந்து தண்ணி ஊற்றாமல் மட்டும் மறந்துடாதீங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வந்துட்டு இதில் வந்து சாம்பார் பொடி. நீங்கள் வீட்டில் எந்த சாம்பார் பொடி யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அந்த சாம்பார் பொடி கொஞ்சம் மஞ்சத்தூள் இது நல்லா வந்து போட்டுட்டு கலக்கி விட்டுட்டு குக்கரில் போட்டுருங்க. குக்கரில் வந்து ஆறுலேருந்து எட்டு விசில் வந்து போடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி வந்து குழஞ்சிருக்கும். இங்கே பாருங்கள், நான் வந்து எடுத்தேன், அவ்வளோ குழஞ்சி சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வந்து சுகர் பேஷண்ட் அவங்களுக்கு வந்து இந்த ரைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அவங்க இந்த மாதிரி வந்து டேஸ்ட்டாக நீங்கள் வச்சு கொடுங்க, அவங்க டெய்லி கூட இதை சாப்பிடுவாங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.